ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது IPL சீசனில் வந்து ரொம்ப மோசமான ஒரு ஃபார்மை வெளிப்படுத்தி ரொம்ப மோசமாக விளையாடக்கூடிய நான்கு வெளிநாட்டு வீரர்களை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நிறையா வெளிநாட்டு வீரர்கள் வந்து மோசமான ஃபார்மில் தான் இருக்காங்க. இருந்தாலுமே இப்போ ஸோ பார்க்க போகிற நாலு பிளேயர் பார்த்தீங்க அப்படின்னா அந்தந்த அணிகளுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பலமாக நம்பிக்கை நட்சத்திரமாக இருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்த வீரர்கள். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஷேன் Watsn. ஷேன் Watsn வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பல போட்டிகள் வந்து சிஎஸ்கே அணி ஜெயிப்பதற்கு வந்து முக்கியமான ஒரு காரணமாக இருந்தவர். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினெட்டு சீசனில் வந்து அவர் பந்து வீச்சும் பாலும் போட்டார், பேட்டிங் பவுலிங் ரெண்டுலையுமே கை கொடுத்தாரு. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சீசனில் வந்து பந்து வீச்சு பந்து வீசவே இல்லை. அவர் பேட்டிங்க்காக மட்டும்தான் சிஎஸ்கே அவர் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அவர் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு போட்டியில் வந்து விளையாண்டுருக்காரு. எட்டு போட்டியில் விளையாண்டு வெறும் நூற்றி பதினோரு ரன்கள் மட்டும்தான் வந்து ஷேன் Watsn வந்து அடிச்சிருக்காரு. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பலம் அப்படின்னு எதிர்பார்த்த Watsn வந்து தொடர்ந்து வந்து சொதப்பிட்ட ஒரு விஷயம் வந்து சிஎஸ்கே ரசிகர்களுக்கு தான் பெரிய ஒரு வருத்தத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பென் ஸ்டோக்ஸ். ஸ்டோக்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில் வந்து ஒரு ஃபினிஷிங் வேலையை பார்க்கக்கூடிய ஒரு வீரராக தான் இவர் இருக்கார். பேட்டிங் பவுலிங் ரெண்டுலேயுமே வந்து கை கொடுக்கக்கூடிய ஒரு வீரர். இருந்தாலுமே ஆறு போட்டியில் விளையாண்டு நூற்றி நாலு ரன்கள் மட்டும்தான் இவர் வந்து அடிச்சிருக்காரு. ஆறு போட்டியில் விளையாண்டு ஆறு விக்கெட் மட்டும்தான் எடுத்திருக்காரு. இவர் வந்து கடைசி சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான ரன்களை வந்து விட்டு கொடுத்துறாரு. அதேமாதிரி வந்து இக்கட்டான சூழ்நிலையில் வந்து அடிச்சு ஆடாமல் அவுட் ஆகி வெளியில் போயிடுறாரு. இதுவே வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பின்னடைவை வந்து ஏற்படுத்திட்டு இருக்கு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மொயின் அலி. மொயின் அலி வந்து கடந்த சீசன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மிடில் ஆர்டரில் தான் வந்து விராட் கோலி இறக்கி விடுவார். ஆனால் இந்த சீசனில் வந்து அவர் வந்து ஓப்பனிங்லாம் வந்து களமிறக்கி விட்டார். இருந்தாலுமே ஏழு போட்டியில் விளையாண்டு எழுபத்தி நான்கு ரன்கள் மட்டும்தான் மொயின் அலி அடிச்சிருக்காரு. ஏழு போட்டியில் விளையாண்டு மூணு விக்கெட் மட்டும்தான் எடுத்திருக்காரு. பந்து வீச்சுலையும் விராட் கோலி அதிகமான ஓவர் வந்து மொயின் அலிக்கு வந்து கொடுக்கறது கிடையாது. மோசமான ஒரு ஃபார்மில் தான் வந்து இருக்காரு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சுனில் Narine. சுனில் Narine வந்து கடந்த சீசனில் வந்து கொல்கத்தா அணி வந்து ஓப்பனிங்கில் வந்து களமிறக்கி விட்டாங்க. கடந்த சீசனில் இவரும் லின்னும் வந்து அதிகமான ரன்கள் வந்து ஓப்பனிங்கில் சேர்த்தாங்க. ஆனால் இந்த சீசன் வந்து கிறிஸ்லின் வந்து நல்லா விளையாடுறாரே தவிர சுனில் Narine வந்து ஆறு போட்டியில் விளையாண்டு எண்பத்தி ஒன்பது ரன்கள் மட்டும்தான் அடிச்சிருக்காரு. ஆறு போட்டியில் விளையாண்டு ஐந்து விக்கெட் மட்டும்தான் எடுத்திருக்காரு. ஸோ Narine வந்து ஃபார்ம் அவுட்டில் இருக்கிற விஷயம் வந்து கொல்கத்தாவுக்கும் வந்து பெரிய ஒரு பின்னடைவை தான் வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இந்த நான்கு முக்கியமான வீரர்களும் வந்து அடுத்து வரக்கூடிய போட்டிகள் எப்படி விளையாட போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.